என் அன்பு தமிழ் சொந்தங்களே, வரலாற்றினூடே நாம் பயணிக்க இருக்கிறோம். ஒரு மசூதி, அந்த மசூதியில் அன்னை மரியாளின் படத்தை மறைத்து வைத்திருக்கிறார்கள்.
The old city is a huge, huh?
அது எங்கே இருக்கிறது, அதுக்கான வரலாறு என்ன என்ற பின்புலத்தோடு இந்த காணொளியை நாம் அணுகுவோம்.
The walls, the best.
இது வரலாற்றில் நடந்தது, யாரும் யாரையும் குறை சொல்வதற்கு அல்ல. இயேசு நற்செய்தியை அறிவித்து அவர் கைது செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பிறகு அவரது உயிர்ப்பு தந்த அந்த உத்வேகத்தில் பல்வேறு இடங்களுக்கு திருத்தூதர்கள் பயணித்து நற்செய்தியை அறிவித்தார்கள். அவ்வாறு அவர்கள் நற்செய்தியை அறிவிக்க சென்ற பொழுது அவ்வளவு எளிதாகவெல்லாம் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். எண்ணற்ற துயரங்களை அனுபவித்தார்கள். நெருப்பில் உயிரோடு தூக்கி வீசப்பட்டார்கள் ஆதி கிறிஸ்தவர்கள். விலங்குகளுக்கு உணவாக போடப்பட்டார்கள். தலை கொய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். ஒலிம்பிக் விளையாட்டுக்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் தானே. ஒலிம்பிக் என்பது ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு மட்டுமல்ல. ஒலிம்பிக் போன்ற பல்வேறு விளையாட்டுக்கள் ஏத்தன்ஸ் நகரத்திலே, கிரீக் நாட்டிலே இருந்திருக்கிறது. ஆனால் ரோமையர்கள் கிரீஸையும் ஆட்கொண்ட பிறகு அந்த விளையாட்டுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போய்விட்டதாம். ஏனென்று தெரியுமா? ரோமையர்களின் விளையாட்டே வித்தியாசமானது. கிறிஸ்தவர்களை பிடித்து விலங்குகளுக்கு போட்டு விலங்குகளோடு சண்டையிட்டு அவர்கள் ஜெயிக்க வேண்டும், இல்லை என்றால் விலங்குகளுக்கு அவர்கள் இரையாக வேண்டும். அதை பார்ப்பதற்கு நிறைய கூட்டங்கள் வந்து சேர்ந்தார்கள். புதிய விளையாட்டில் மக்கள் திளைத்தார்கள். எனவே ஒலிம்பிக் போன்ற விளையாட்டுக்கள் ஏத்தன்ஸ் பகுதியிலே, கிரீக் நாட்டிலே மெல்ல மெல்ல செத்துப்போனதாக வரலாறு சொல்லுகிறது. இது ஓராண்டு ஈராண்டு அல்ல, கிறிஸ்தவர்களின் துயரம் 300 ஆண்டுகள் தொடர்ந்தது. கிபி 313ஆம் ஆண்டுதான் பேரரசர் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுகிறார். அரசன் எவ்வழியோ குடிகள் அவ்வழி. அப்ப அரசன் கிறிஸ்தவராக மாறியவுடன் மக்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டார்கள். அவருடைய தலைமையகம் ரோமையில் இருந்தது. ரோமை பேரரசு தானே, அப்ப அது ரோமையில் தான் இருந்தாக வேண்டும். ஆனால் என்ன ஆனதென்றால், சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்பது போல ரோமையில் இருக்கிற தலைநகரை வேறிடத்துக்கு மாற்றுவதற்கு கான்ஸ்டன்டைன் முயற்சி எடுத்தார். அவ்வாறு அவர் புதிய இடத்தில் தலைநகரை வைத்தார். அந்த புதிய இடத்துக்கு அவர் வைத்த பெயர் புதிய ரோமை. ஏற்கனவே ரோமாபுரியில் இருந்த தலைநகரம் இப்போது மாற்றி வேறிடத்துக்கு சென்றதால் புதிய ரோமை. அதுதான் பைசாண்டியன். பைசாண்டியன் என்றாலே புதிய ரோமை என்று அர்த்தம். பிறகு இது கான்ஸ்டன்டைன் அந்த நகரை உருவாக்கியதால் அது கொன்ஸ்தாந்தினோபல், கான்ஸ்டன்டைன் பெயரிலிருந்து வந்தது, கொன்ஸ்தாந்தினோபல் என்று உருவாகிவிடுகிறது.
இப்ப ஒரு அரசர் ஒரு புதிய இடத்தில் தலைநகரை நிர்மாணிக்கிறார் என்றால் என்ன வேண்டும்? அவருக்கு அரண்மனை வேண்டும். கொன்ஸ்தாந்தினோபில் ஒரு அரண்மனை கட்டுகிறார். அடுத்த அரசருக்கு என்ன வேண்டும்? ஒரு கோவில் வேண்டும். அவர் கட்டிய முதல் கோவில் 360ஆம் ஆண்டு, அதுதான் hagiyasophia எனப்படுகிறது. அந்த hagiyasophia என்றால் ஆங்கிலத்திலே டிவைன் விஸ்டம், கடவுளின் ஞானம், இறை ஞானம் என்று நாம் தமிழிலே மொழிபெயர்த்துக் கொள்ளலாம். 360இல் அவர் அந்த கோயிலை கட்டி முடிக்கிறார். 360ஆம் ஆண்டு அவர் கட்டி முடிக்கிறார். ஆனால் 404ஆம் ஆண்டு அது தீயிலே எரிந்து விடுகிறது. பிறகு அடுத்த அரசர் வருகிறார், இரண்டாம் தியோடோசியஸ். அவர் அந்த கோவிலை மீண்டும் கட்டுகிறார். ஏறக்குறைய 100 ஆண்டுகள் அந்த கோவில் இருக்கிறது. ஆனால் 532ஆம் ஆண்டு அங்கு விளையாட்டு நடந்த பொழுது ஒரு கலவரம் நடக்கிறது. அந்த கலவரத்தில் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு தீ வைத்து எரித்து விடுகிறார்கள். கோயில் தரைமட்டமாகி விடுகிறது. அவருக்கு பிறகு அடுத்த அரசர் வருகிறார், ஜஸ்டினுஸ் என்கிற பேரரசர். மக்களை சமாதானப்படுத்த வேண்டும். மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள் என்றால் நிறைய வரி போட்டு மக்கள் துயரத்தில் இருந்ததால் தான் அங்கே நெருப்பு வைத்து எரிக்கப்பட்டது அந்த கோவில். கோவில் மட்டுமல்ல, ஏறக்குறைய நகரம் முழுமையே அங்கே நெருப்பில் பொசுங்கி போனது. அப்ப மக்களை மீண்டும் ஒரு குஷிப்படுத்த வேண்டும், மக்களை ஒரு உற்சாகமாக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு கோயிலை கட்ட வேண்டும். ஆக எரிந்து போன அந்த கோயிலை மீண்டும் அவர் கட்டத் தொடங்குகிறார். 32ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கி 37ஆம் ஆண்டு, அதாவது 537ஆம் ஆண்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்துவிடுகிறது. பெரிய கோவில், பிரம்மாண்டமான கோவில். அவர் கட்டி முடித்த பொழுது உலகத்தில் இருந்த கிறிஸ்தவ கோயில்களில் அதுதான் பிரம்மாண்டமான கோவில். அது பல நூற்றாண்டுகள் அப்படியே தொடர்கிறது. பிறகு அந்த உரோமை பேரரசின் வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக குன்ற தொடங்குகிற வேளையிலே ஒட்டோமன் பேரரசர், இஸ்லாமிய பேரரசர், முஸ்லிம் அரசர் கொன்ஸ்தாந்தினோபிளை தாக்க வருகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலுமாக அந்த நகரை ஆட்கொண்டு கைப்பிடித்துக் கொள்கிறார்கள். பேரரசர் இரண்டாம் சுல்தான் முகமது அவருடைய கைக்குள் வந்துவிட்டது. இப்போ நீங்க யோசிக்கலாம், இந்த கொன்ஸ்தாந்தினோபிள் எங்கே இருக்கிறது? இந்த கொன்ஸ்தாந்தினோபிள், அதாவது கான்ஸ்டன்டைன் பெயரில் வந்த அந்த கொன்ஸ்தாந்தினோபிள் தான் இப்பொழுது இஸ்தான்புல் என்று அழைக்கப்படுகிறது. துருக்கி நாட்டிலே இருக்கிறது. ஆக இந்த இஸ்தான்புல்லை, இந்த கொன்ஸ்தாந்தினோபிள் என்கிற அந்த இஸ்தான்புல்லை இஸ்லாமிய பேரரசர் இரண்டாம் சுல்தான் முகமது கைப்பற்றிய பிறகு இப்ப அவருக்கு என்ன வேண்டும்? அவருக்கும் ஒரு அரண்மனை வேண்டும். எனவே இருக்கிற அரண்மனையை புதுப்பிக்கவும் அரண்மனையின் புதிய பகுதிகளை கட்டவும் தொடங்குகிறார். அரண்மனை போதுமா? அவருக்கும் ஒரு வழிபாட்டு தலம் வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு என்ன வழிபாட்டு தலம்? மசூதி. மசூதியை கட்ட வேண்டும். எங்கு சென்று கட்டுவது? அதுக்கு பெரிய பொருட்செலவு பிடிக்கும். ஊரில் சொல்வார்களே, ஊராமுட்டு நெய்யே என்ற கதை சொல்வார்களே, அப்படித்தான் ஏற்கனவே இருக்கவே இருக்கிறது hagiyasophia.
அந்த திருத்தலத்தை அவர் முழுவதுமாக மசூதியாக மாற்றுவதற்கு உத்தரவு கொடுக்கிறார். அந்த இஸ்லாமிய பேரரசர்கள் எதையெல்லாம் அந்த மசூதிக்குள் மாற்றினார்கள் என்று நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். சொல்லிக்கொண்டு வரும்பொழுது இப்பொழுது அந்த மசூதி எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொண்டே நீங்கள் நான் சொல்லுவதையும் கேளுங்கள். நான் இதுவரை வேறு எந்த மசூதியையும் பார்த்ததில்லை. நான் பார்த்த முதல் மசூதி இந்த hagiyasophia மசூதி தான். தற்பொழுது அது மசூதி தானே. எனவே இப்பொழுது இருக்கிற அந்த hagiyasophia மசூதி தான் நான் முதல் முறையாக பார்த்தது. அங்கே உள்ளே பாருங்கள், முழுக்க முழுக்க தரையில் வெல்வெட் பதித்திருப்பார்கள். அந்த வெல்வெட்டில் நாம் செருப்பு போட்டு நடக்கக்கூடாது. இந்த மசூதி மட்டுமல்ல, நான் அதன் பிறகு பார்த்த பல்வேறு மசூதிகளிலும் இதையே தான் நான் பார்த்தேன். செருப்பு காலணி அணிந்து அல்லது ஷூ அணிந்து நாம் அந்த கார்பெட்டை மிதித்து விடக்கூடாது. அந்த விளக்குகளை பாருங்களேன். அதன் பிறகு நான் பல்வேறு மசூதிகளில் பார்த்தேன். எல்லா இடங்களிலும் அந்த விளக்குகள் அவ்வளவு தூரம் தொங்கி நின்றன. அவ்வளவுதான், நாம் கொஞ்சம் குதித்தால் தொட்டு விடலாம், அப்படித்தான் இருந்தது. பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக இருந்தது. அப்படியே நீங்கள் சுற்றி பாருங்கள், நான் வரலாற்றை சொல்லிக்கொண்டே வருகிறேன். மேலே மகுடத்திலே பெரிய டூம் இருக்கிறது. அந்த பெரிய மகுடம், அதன் மேல் இருக்கிற சிலுவையை எடுத்துவிட்டு பிறை நிலவை வைத்து வைக்கிறார்கள். அந்த பசிலிக்கா அல்லது hagiyasophia என்ற அந்த பேராலயத்தில் வெளியிலே நான்கு புறமும் மினார் என்கிற தூணை நிறுவுகிறார்கள். மசூதிகளை நீங்கள் எங்காவது நீங்கள் பார்த்து இருக்கலாம், தூண்கள் வெளியே இருக்கும் மினார் என்பது. உள்ளே கிறிஸ்தவ பீடம் இருக்கிறது தானே, அந்த பீடத்தை முழுவதுமாக அகற்றி விடுகிறார். அகற்றிவிட்டு அங்கே இமாம் ஏறி நின்று, அதாவது இஸ்லாமிய மதத்தில் தொழுகைக்கு அழைக்கிற அந்த தொழுகை வழி நடத்துகிற இமாம் ஏறி நின்று தொழுகை நடத்துவதற்கான ஒரு பீடம் அதை கட்டுகிறார்கள். சுல்தான் அரசர் அவருடைய குடும்பத்தினர் வந்து அந்த வழிபாட்டில் தொழுகையில பங்கெடுப்பதற்காக அங்கே கட்டுகிறார்கள். தனியாக ஒரு அமைப்பை கட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் எப்பொழுது தொழுதாலும் மெக்காவை நோக்கியே தொழுவார்கள் தானே. எனவே கிறிஸ்தவ பீடமாக இருந்தாலும் அதை நேரடியாக அவர்கள் அங்கே வணங்காமல் கொஞ்சம் அப்படி தள்ளி இருக்கும், அதாவது மெக்காவை நோக்கி அவர்கள் வணங்குவது. இவை அனைத்தையும் செய்கிறார்கள். அது மட்டும் போதுமா? மிக முக்கியமானது அடுத்தவர்கள் செய்தார்கள். அதுதான் வரலாற்றிலே துயர் மிகுந்ததாகவும் போகிறது நமக்கு. அது என்ன? அது இஸ்லாமியர்கள் உருவமில்லாத கடவுளை வணங்குகிறவர்கள். அல்லாவுக்கு உருவம் இல்லை, எந்த மசூதியிலும் உருவம் இருக்காது. ஆனால் கிறிஸ்தவ ஆலயங்களில் நிறைய உருவங்கள் இருக்கும், புனிதர்களின் படங்கள் இருக்கும், அன்னை மரியாளுடைய சிறுவம் இருக்கும், இயேசுவுடைய சிறுவம் இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? மசூதியாக மாற்றுவதற்கு அனைத்து படங்களையும் சிறுவங்களையும் அகற்ற வேண்டும். எனவே அந்த ஆலயம் மிகப்பெரிய கிறிஸ்தவ பேராலயமாக இருந்ததே. அந்த ஆலயத்திற்கு உள்ளே தகத்தகன்று மின்னுவது, அப்படி இந்த டைல்ஸிலே அனைத்து உருவங்களையும் செய்து வைத்திருந்தார்கள். அது அரசனுடைய பேராலயம் அல்லவா? கான்ஸ்டன்டைன், அது ஜஸ்டினுஸ் அரசனுடைய பேராலயம் அல்லவா? எனவே அது ஒரு வடிவமைப்பு அவ்வளவு பிரமிக்கத்தக்க இருந்தது. ஆனால் அதை மசூதியாக மாற்றுகிற பொழுது மொத்தமாக வாரி சுட் அப்படியே ஏதோ பூச்சை எடுத்து அப்பியது போல அனைத்து படங்களையும் அந்த டைல்ஸ் உருவங்களையும் மொத்தமாக மறைத்து விட்டார்கள். மறைத்துவிட்டு அவர்கள் வழிபாடு செய்ய தொடங்கினார்கள். அது மட்டுமல்ல, அந்த முக்கியமான கிறிஸ்தவ பீடம் இப்பொழுது அது இஸ்லாமிய அந்த பீடமாக மாறிவிட்டது. அந்த பீடத்திற்கு மேலே இரண்டு பெரிய தட்டு அங்கே மாட்டி வைத்தார்கள். ஒன்றிலே அல்லாஹ் என்றும் இன்னொன்றில் முகமது என்றும் அரபிக் மொழியிலே எழுதி வைத்தார்கள். காலம் கடந்தது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிறைய மாற்றங்கள். அந்த டூம் என்று சொல்கிறோமே, அந்த கீழே இருந்து மேலே பார்த்தோம் என்றால் அந்த உச்சியில இயேசுவின் படம் இருந்தது. அதை அழித்து விட்டார்கள். அதை சுற்றி இப்பொழுது ஒரு புதிய வசனத்தை அவர்கள் எழுதி வைத்தார்கள். என்ன வசனம் என்றால், இந்த மண்ணுக்கும் அந்த வானத்துக்கும் ஒளியாக இருப்பவர் அல்லாஹ் என்ற வசனத்தை அவர்கள் அதில் எழுதி வைத்தார்கள். அந்த இரண்டு பெரிய தட்டு என்று சொன்னேனே, அந்த தட்டு போல இன்னும் 6-7 தட்டுகளை அங்கே வைத்து அதில் கலீஃபா அவர்களுடைய பெயர்கள், முகமதுடைய பேரப்பிள்ளைகளின் பெயர்களை அவர்கள் எழுதி வைத்தார்கள். பல்வேறு நூற்றாண்டுகள் இது தொடர்ந்தது. ஒரு கிறிஸ்தவ பேராலயம், எண்ணற்ற சிறப்புகளோடு இருந்த அந்த பேராலயம் முழுவதுமாக மசூதியாக மாற்றப்பட்டது. காலம் கடந்தது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் துருக்கி நாடு ஒரு குடியரசு நாடாக மலர்ந்தது. குடியரசு நாடாக மலர்ந்த பிறகு தங்கள் நாட்டுக்கென ஹகியா சோஃபியாவை ஒரு அதிகாரப்பூர்வ மசூதியாகவே அவர்கள் தொடர்ந்தார்கள். ஆனால் குடியரசு ஆன பிறகு உலகிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்தும் கிறிஸ்தவர்களும் பிற மதத்தவர்களும் சென்று அந்த ஹகியா சோஃபியாவை பார்க்க ஆரம்பித்தார்கள். நல்ல வருமானம் வந்தது, சுற்றுலா பெருகியது. எனவே அவை மசூதி அல்ல, அது ஒரு அருங்காட்சியகமாக இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் வந்து போகலாம் என்று அதை மாற்றினார்கள். சில பத்தாண்டுகள் கழிந்தது. மறுபடியும் என்ன செய்தார்கள் என்றால், மேல் தளம் சுற்றுலா பயணிகளுக்காக, கீழ்த்தளம் மசூதி இஸ்லாமியர்களுக்காக தொழுகைக்காக என சொல்லி மீண்டும் மாற்றினார்கள். இன்னும் சில பத்தாண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும், என்ன மாறுதல் வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஹகியா சோஃபியாவை புனரமைக்க தொடங்கினார்கள். ஏனென்றால் வரலாறு என்ன சொல்கிறது, அது கிறிஸ்தவ ஆலயமாக இருந்தது, நிறைய உருவங்கள் அங்கே இருந்தன, படங்கள் இருந்தன, மொசைக் வடிவங்கள் அங்கே இருந்தன, அனைத்தும் ஒரே பூச்சாக பூசப்பட்டது என்று வரலாறு சொல்வதால் அந்த வரலாற்றை மீட்டெடுக்க அந்த இஸ்லாமிய பேரரசு ஒரு நல்ல காரியம் செய்தது. அந்த ஹகியா சோஃபியா அந்த பேராலயத்தை புனரமைக்க தொடங்கினார்கள். அவ்வாறு அவர்கள் புனரமைக்க புனரமைக்க தொடங்கிய பொழுதுதான் அந்த ஆலயத்தின் மகத்துவம் இன்னும் இன்னும் தெரிய வருகிறது. ஏனென்றால் அவ்வளவு உருவங்களை, தகத்தகன மின்னுகிற அவ்வளவு கலை நேர்த்தியான அந்த உருவங்களை அவர்கள் அங்கே பூசி மெழுகி இருக்கிறார்கள். சரி, அங்கே புனரமைக்கப்பட்ட பொழுது அங்கே என்னென்ன உருவங்கள் எல்லாம் தெரிய வந்தன நீங்களே பாருங்களே. இங்கே பாருங்கள், இந்த உருவத்தை பாருங்கள். வலது பக்கம் திருமுழுக்கு யோவான் நிற்கிறார், இடது பக்கம் அன்னை மரியாள் நிற்கிறார், நடுவில் இயேசு அமர்ந்திருக்கிறார்.
இந்த உருவத்தில் ஏறக்குறைய முக்கால் பகுதி மறைந்தே போனது. புனரமைக்கப்பட்ட பொழுது இந்த மேலே உள்ள சில மட்டும்தான் தெரிகிறது. அதில் எழுதியிருப்பதை வைத்து சொல்லுகிறார்கள், அன்னை மரியாவும் திருமுழுக்கு யோவானும் இந்த மனுக்குலத்துக்காக இயேசுவிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். இதோ இந்த டைல்ஸ் படத்தை பாருங்களேன். வலது பக்கத்தில் இந்த கொன்ஸ்தாந்தினோபிள் நகரை வடிவமைத்த கான்ஸ்டன்டைன் பேரரசர், இடது பக்கத்தில் இந்த hagiyasophia கோவிலை கட்டிய ஜஸ்டினுஸ் பேரரசர். ஜஸ்டினுஸ் பேரரசரின் கையில் ஹக்கியா சோஃபியாவின் மாதிரி வடிவம், கான்ஸ்டன்டைன் கைகளில் கொன்ஸ்தாந்தினோபிளின் மாதிரி வடிவம். இருவரும் அவை இரண்டையும் அன்னை கன்னி மரியாளுக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். இதோ டைல்ஸால் வடிவமைக்கப்பட்ட இந்த படத்தையும் பாருங்களேன். பேரரசர் 9ஆம் ஜான் கொம்னேனோஸ், அவருடைய மனைவி ஐரின் இருவரும் அன்னை மரியாளுக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள். அதாவது இந்த கோவில் கட்டுவதற்கு அவர்கள் நன்கொடை கொடுத்ததை இந்த படம் சுட்டிக்காட்டுகிறது. பேரரசர் 9ஆம் கான்ஸ்டன்டைன் மொனோமாக்குஸ் மற்றும் அவருடைய மனைவி சோயி இருவரும் hagiyasophia கட்டுவதற்காக காணிக்கை கொடுத்ததை, நன்கொடை கொடுத்ததை இந்த படம் சொல்லுகிறது. இவ்வளவு பெருமையாக இருக்கிறதே, அப்படியே கோவிலுக்கு உள்ளே பாருங்கள் என்ன இருக்கிறது என சொல்லி அங்கே 4 தூண்களிலும் செராஃபீன்கள், காவல் தூதர்களின் படங்களை வரைந்து வைத்திருக்கிறார்கள் முகங்களோடு. ஆனால் ஒரு மசூதியில் உருவங்களே இருக்கக்கூடாது தானே. எனவே என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த செராஃபீனின் முகத்தை முழுவதுமாக மறைத்து விட்டார்கள். இதோ தெரிகிறதா? கொஞ்சம் அருகிலே பாருங்களேன். இந்த படத்தில் முகம் இருக்கும், அதன் அடுத்த தூணில் இருக்கிற படத்தில் முகம் இருக்காது. இதை உங்களுக்காக படமாக காட்டுகிறேன், பாருங்கள். சரி, இவ்வளவும் சொன்னேனே, அன்னை மரியாளை எங்கே மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று இன்னும் சொல்லவில்லையே என்று நீங்கள் யோசிக்கலாம். சற்று அப்படியே நீங்கள் பார்த்த காணொலியை கொஞ்சம் மனதில் அப்படியே ஓட்டி பாருங்களே. இதுவரை உங்க அந்த மசூதியை காட்டிக்கொண்டே வந்தேனே, கொஞ்சம் அப்படியே யோசித்து பாருங்களேன். அந்த மசூதியின் மையத்தில் அந்த கிறிஸ்தவ பீடம் இருந்தது என்று சொன்னேன். அந்த கிறிஸ்தவ பீடம் இருந்த இடத்தில் அதை மசூதிக்காக மெக்காவை நோக்கி ஜெபிப்பதற்காக மாற்றி வடிவமைத்தார்கள் என்று சொன்னேன். அப்படியே அதற்கு நேரே மேலே பாருங்கள், வெள்ளை துணியால் அப்படியே மறைத்திருப்பார்கள். வெள்ளை துணி ஒரு ஸ்கிரீன் போல அப்படியே தொங்கும், ஒரு தோரணம் போல வெள்ளை துணி இருக்கும். அந்த வெள்ளை துணிக்கு உள்ளே அன்னை மரியாள் இயேசுவை தாங்கி இருக்கிற படம் இருக்கிறது, அங்கு வரைந்திருக்கிற படம். இந்த மசூதியை புனரமைத்த பொழுது அந்த படம் பின்னால் இருந்ததை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இஸ்லாமிய நண்பர்கள் நினைத்திருந்தால், அந்த துருக்கிய அரசாங்கம் நினைத்திருந்தால் அந்த படத்தை மறுபடியும் அவர்கள் மூடி மறைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. மாறாக வெள்ளை திரைச்சீலை போட்டு அதை மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் ஒரு நவநாகரிக, ஒரு குடியரசு நாட்டில், ஜனநாயகத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பக்குவம்.
அவர்கள் தங்களை காயப்படுத்துவதாக அதை நினைக்கவில்லை. மாறாக வரலாற்றில் என்றோ தவறு நடந்து விட்டது, அதை இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய அவசியமில்லை, சகிப்புத்தன்மையோடு வாழ பழகுவோம், எல்லோரையும் அரவணைத்து ஏற்றுக்கொள்வோம் என்கிற செய்தியை சொல்லாமல் அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். நான் அந்த மசூதிக்குள் சென்ற பொழுது நான் சுற்றுலா வழிகாட்டியோடு செல்லவில்லை, தனியாகத்தான் சென்றேன். மற்ற வழிகாட்டி சொல்லுகின்ற கதைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டே சென்றேன். அவ்வாறு அந்த மேல் தளத்தின் அந்த மூலைக்கு சென்று நான் அந்த படத்தை பார்த்து கொண்டு இருந்த பொழுது, பார்த்து படம் எடுத்த பொழுது, இன்னும் அங்கு வந்த சிலர் அது என்ன என்ன என்று கேட்டார்கள். நான் உடனே நான் கேட்ட வரலாற்றை அவர்களுக்கும் சொன்னேன். அந்த வரலாறை நான் சொன்ன பொழுது அதில் இருந்த பலரில் ஒரு குடும்பம் இருந்தார்கள். ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண், அவருடைய மனைவி. அந்த ஆண் கையில் ஒரு கைக்குழந்தையை வைத்திருந்தார். ஒரு சிறுவன் கூட நின்றான். நான் அவருக்கு சொல்லி முடித்த பிறகு அந்த சிறுவன் அப்பாவை தொட்டு, அப்பா அது என்னப்பா என்று கேட்டான். ஏன் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று கேட்டான். நான் தந்தை என்ன சொல்லப் போகிறார் என்று அவரை கவனித்தேன். தந்தை சொன்னார், மகனே, ஒரு காலத்தில் இது கிறிஸ்தவ கோவிலாக இருந்தது. பிறகு இஸ்லாமிய பேரரசர்கள் இந்த நாட்டை கைப்பற்றிய பொழுது இதை மசூதியாக மாற்றினார்கள். புனரமைத்த பொழுது, இந்த மசூதியை புனரமைத்த பொழுது அங்கே அன்னை மரியாளின் படம் இருப்பதை கண்டுகொண்டது நம் அரசாங்கம். அதை அழிக்காமல் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று உண்மையை சொன்னார். அவரை பார்த்து கை கொடுத்து சொன்னேன், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். பிள்ளைகளுக்கு இப்படித்தான் வரலாற்றை உண்மையாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவன் வளர்ந்து வருகிற பொழுது அதை புரிந்து கொள்கிற பக்குவம் நிச்சயம் அவனுக்கு வரும். வரலாற்றை மறைக்காமல் திரிக்காமல் நீங்கள் உண்மையை சொன்னீர்களே, எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொன்னேன். ஆம் அன்புக்குரியவர்களே, வரலாறு எப்பொழுதும் நடந்தது நடந்ததுதான். ஆனால் அதில் இருக்கிற பாடம் நமக்கு சகிப்புத்தன்மையை தர வேண்டும். வரலாற்றை வரலாறாக புரிந்து கொள்ள நமக்கு வழிகாட்ட வேண்டும். இஸ்லாமிய சகோதரர்களிடமிருந்து நான் அதை கற்றுக்கொண்டேன். அன்னை மரியாளை அவர்கள் மறைத்திருக்கலாம், ஆனால் அவர்கள் அழிக்கவில்லை. அன்னை மரியாளுக்கு அதன் வழியாக அவர்கள் பெருமையை சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். மீண்டும் அடுத்ததொரு வரலாற்றினூடே பயணிப்போம் காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பாய்.